பாருங்க, இதெல்லாம் விலங்குகளோட வழித்தடம். இதில் இறங்கிட முடியுமானே தெரியலங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம செங்கூட்ராயன் மலைன்னு சொல்லக்கூடிய குறும்பர் மக்கள் வாழ்ந்துட்டு வர மலை கிராமத்துக்கு போயிட்டுருக்கோங்க. மிக அடர்ந்த காட்டுக்குள்ளே அழகிய இயற்கை எழில் சூழ்ந்த இந்த மலை கிராமம் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, ஊட்டியிலேருந்து மஞ்சக்கொம்பை அப்படிங்கிற ஊரை கடந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவோட அட்டை படத்தில் பார்த்துருப்பீங்க, Munjumeel boys படம் மாதிரியே இங்கேயும் ஒரு சம்பவம் நடந்திருக்கான்னு. ஆமாங்க, அது என்னன்னு நம்ம போய்கிட்டு இருக்க அந்த செங்கோட்ராயன் மலைக்கே போய் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடியே ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இங்கே இப்படி ஒரு சோகமான சம்பவம் நடந்ததுக்கப்புறம் செங்கோட்ராயன் மலை அல்லது செங்கோட்டை ராயன் மலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்த நீலகிரி மாவட்ட வனத்துறையால் உள்ளூர் அல்லாத அனைத்து மக்களும் இங்கே போக முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருக்கு. ஸோ நம்ம வீடியோவை பார்த்துட்டோ இல்லை வேறு ஏதாவது வழியிலையோ இங்கே வந்துடாதீங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். ஆனால் இங்கே வர வழியில் மஞ்சள் கொம்பைன்ற இடத்துலங்க ஒரு அழகான மற்றும் ரொம்பவே ஃபேமஸான நாகராஜர் கோயில் இருக்குங்க. நீங்களும் ஊட்டி பக்கம் வந்தீங்கன்னா இங்கே வந்து கண்டிப்பாக சுற்றி பார்க்கலாம். நீங்கள் எந்த மதத்தினராக இருந்தாலும் சாமி கும்பிடணுன்னு வரலைன்னா கூட இங்கே சுற்றுச்சூழல்லாம் ரொம்பவே பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கலாம், நல்லா அமைதியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த பஜாஜ் கம்பெனிக்காரன் வேறு நடுவில் நூட்டில் கொடுத்துட்றாங்க, அப்பப்போ நூட்டில் ஆயிக்குது.
சரவணா கொஞ்சம் இறங்கி இடிக்கும். இங்கே பெரிய வேர்க்கட்டையாக இருக்குங்க. எவ்வளோ சூப்பரான அடர்ந்த காடு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து பக்காவாக ஒரு வியூ பாயிண்ட் தெரியுது பாருங்கள். நண்பா ஆட்டாதீங்க, இந்நேரத்துக்கு கீழே விழுந்து வாரி இருப்போம். பாருங்கள், செமையாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பஸ் ஸ்டாப் ஓட்டி அப்படியே நம்ம ஒரு வியூ போட்டோம்னா,
பஸ் சில்லறை வர விட்றாதீங்க.
இல்லை இல்லைங்க, சில்லறையெல்லாம் வராது, கவலைப்படாதீங்க. இதாங்க கோட்டக்கல் ரோடு. இங்கே பாருங்கள், இந்த மரம் ஒரு மாதிரி வயலட் கலரில் பூக்களோடு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இலையுதிர் காலம் பார்த்தீங்களா, அதனால தான் கீழெல்லாம் பூவெல்லாம் சிதறி கிடக்குது. மழை காலத்தில் ரொம்பவே நல்லா இருக்குங்க நீலகிரி மாவட்டம் பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அழகான கோயில், அமைதியான எஸ்டேட் காலனி,
அமைதியான ஆட்கள்.
அமைதியான ஆட்கள் எல்லாம் பாருங்கள். இங்கெல்லாம் இப்போது பணிபுரிகிறவங்க எல்லாமே வட இந்தியர்கள் தான்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இங்கே நம்ம வண்டி நிற்கிது. இதுக்கப்புறம் வண்டி பைக் போகக்கூடிய சாலை இல்லைங்க. ஸோ நம்ம இந்த வழியாக நடந்து தான் போகணும். நண்பர்களே, இந்த செங்கோட்டையர் மலைன்ற ஊரில் பார்த்திங்கன்னா ஒரு 6 வீடு இருக்கிறதா சொல்கிறாங்க. எல்லாம் இந்த குறும்பர் இன பழங்குடியின மக்களுங்க. பூரா பாருங்கள், எல்லாம் எஸ்டேட் வழி தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன வீடியோவில் மூப்பர்காடு பற்றி எடுத்தோம் இல்லைங்களா? அந்த மூப்பர்காடுக்கு நேர் ஆப்போசிட்டு தான் இந்த செங்கோட்டையர் மலை. பாருங்கள், இந்த வழியாக தான் தினமும் அவங்க அன்றாட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கும் அவங்க வேலைக்கு போகிறதுக்கும் போயிட்டு வரணும். பாருங்கள், அந்த டீ எஸ்டேட்டுக்குள்ளே தான் பூந்து போக வேண்டியதாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஏரியா இருக்குது பாருங்களேன், அதுதான் நம்ம எடுத்த அந்த மூப்பர்காடு ஏரியா. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து சுமார் ஒரு 10 பேர் சுற்றுலா வந்திருக்காங்க இந்த இடத்துக்கு சுற்றி பார்க்க. அப்போது இவங்க இந்த செங்கோட்டையர் மலைக்கும் வந்திருக்காங்க. இது பொதுவாகவே லோக்கலில் இருக்க நிறைய பேருக்கு தான் தெரியும். ஆனால் அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுன்னு தெரில. அப்படி இங்கே வந்து அவங்க சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது தேனீக்கள் துரத்திருக்குங்க அவங்கள. அப்போது 10 பேரும் ஒவ்வொரு திசையிலையும் ஓட ஒருத்தர் மட்டும் ஒரு 300 அடி பள்ளத்தில் விழுந்துட்டாருங்க. பட் அவர் எங்கன்னே தெரியல. ஒரு 2 நாள் கழித்து பார்க்கும்போது தான் ஒரு 300 அடி பள்ளத்துலேருந்து அவரை பாடியாக மீட்டு மேலே கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வரும்போது கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வெளியூர்லேருந்து வரவங்க தவிர்த்துறது நல்லதுங்க. ஏன்னா எங்கே எப்போ எது நடக்கும்னே தெரியாது. நம்ம சந்தோஷமாக சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு வர இடத்துல வந்து இந்த மாதிரி விபத்துக்களும் இறப்புகளும் ஏற்பட்டால், இப்போது அவங்க 10 பேர் வந்திருப்பாங்க, அதில் ஒருத்தரில் 9 பேர் தான் திரும்பி போகிறோன்னும் போது அவங்களுக்கு ரொம்பவே மன வருத்தமாக இருந்திருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி காட்டுப்பகுதியில் தேனீக்களும் நிறைய விஷத்தன்மை உள்ள பூச்சிகளும் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் இங்கே இருக்க மக்கள் அதெல்லாம் கடந்து அது கூடவே பழகி தான் வாழ்கிறாங்க. பட் ஆனால் வெளியே இருந்து வரவங்களுக்கு அது சரியான முறையில் ஹேண்டில் பண்ண முடியாதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி எஸ்டேட்டுக்குள்ளெல்லாம் நடக்கும்போது இந்த மாதிரி சீவி விட்டுருப்பாங்க. ஏன்னா அதோட கிராப் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த டீ செடிகள்லாம் கத்திகளால் செதுக்கி விட்டுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துலலாம் ரொம்பவே கவனமாக வரணுங்க. கொஞ்சம் ஸ்லிப்பாகி அது மேலே விழுந்துட்டா கூட ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது இல்லைங்களா, டக்குன்னு நம்ம உடம்புக்குள்ளே உள்ளே போயிடும். ஏன்னா இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் எதுவுமே பக்கத்துலேயே இல்லைங்க. அது இல்லாமல் சாலை வசதியும் இல்லை. ஸோ நம்ம கொஞ்சம் பார்த்து நிதானமாக இந்த மாதிரி இடத்துல செயல்படுறது தான் நல்லதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கொஞ்சம் வழியை விட்டுட்டோங்க. வழியை விட்டுட்டு செடிக்குள்ளெல்லாம் பூந்து வர வேண்டியதாகி போச்சு. ஆனால் இதுக்குள்ளேயும் மக்கள் இருக்காங்க பாருங்கள். உங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். வழியெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே இப்போது நீலகிரி மாவட்டத்தில் இருக்கவங்க இந்த செங்குத்தான இறக்கத்துலேயும் மேட்லேயும் பள்ளங்கள்லேயும் நடக்க பழகிருப்பாங்க. இப்போ பிளைன்ஸ்லேயே நடந்து பழகுனவங்களுக்கு
ஹில் ஸ்டேஷன் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஹில் ஸ்டேஷனில் கொஞ்சம் நடக்கவும் கஷ்டமாக இருக்கும், ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் இங்கே நீலகிரி மாவட்டத்துக்கு வந்தால் கொஞ்சம் பார்த்து செயல்படுறது தான் நல்லதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அன்றைக்கி கொஞ்சம் மிஸ்ட் கவராக இருந்தனால தெரியல. கீழே தெரியுது பாருங்கள், அது பிலோ டேம். நண்பா பார்த்து வா. நண்பர்களே, இந்த மாதிரி காட்டு வழியெல்லாம் இதை பற்றி பரிச்சயம் இல்லாத நண்பர்களுக்கு ரொம்ப சிரமந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துக்கு சுற்றி பார்க்கலானோ எந்த ஒரு காரணத்துக்காகவும் வராதிங்க. இதை பற்றி தெரிஞ்சவங்கன்னா பரவாயில்லைங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போவே ஒரு 2 கிலோமீட்டர் பக்கம் நடந்து வந்துருப்போங்க இந்த காட்டு வழியாகவே. இன்னும் கீழே போகணுன்னு தான் நினைக்கிறேன்.
இதிலெல்லாம் பாருங்கள், தினமும் மக்கள் நடந்துட்டு போயிட்டு வர்றதுக்கு எவ்வளோ சிரமம். இதுக்காக நம்ம எல்லா இடத்துலையும் சாலை அமைச்சு கொடுக்கணும்னு நம்ம சொல்ல வரல. ஏன்னா ஒரு 6 வீடு 7 வீடுக்காக அரசாங்கத்தால் மிகப்பெரிய செலவில் சாலையும் அமைக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மேலே தெரியுது பாருங்கள், இதுதான் அந்த செங்கோட்டைராயன் மலை வியூ பாயிண்ட்டு. இப்போது இந்த இடத்துல தான் நிறைய டூரிஸ்ட் வராங்க, சுற்றி பார்க்குறாங்க, ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த 10 பேர் வந்து இங்கே சுற்றி பார்க்கும்போது அவங்களுக்கு தேன் பூச்சி துரத்திருக்கு. பாவம், அதில் எதிர்பாராமல் ஒருத்தர் உயிரிழந்துட்டார். ஸோ இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வரும்போது கொஞ்சம் பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இடத்துலலாம் அந்த தேன் பூச்சியெல்லாம் துரத்தும் போது ஒரு பதட்டத்தில் தானே ஓடுவாங்க. அப்படி ஓடும்போது இந்த மாதிரி இடத்துலலாம் விழுந்துட்டா பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 300-400 அடி பள்ளமாக இருக்குது. ஸோ இதுக்காக தான் சொல்கிறதுங்க, நீங்கள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணுன்னு வந்த இடத்துல தேவையில்லாத சோகங்களை ஏற்படுத்திக்க வேண்டாம். அதுக்காக நீங்கள் யாரும் இந்த மாதிரி இடத்துக்கு சுற்றி பார்க்க வரணும்னு சொல்ல வரல. உங்களோட சேஃப்டி லிமிட் எவ்வளவோ அவ்வளோ தூரம் மட்டும் வாங்க. ரொம்பவும் காட்டுப்பகுதிக்குள்ளே வர்றது அந்த மாதிரி இடம்லாம் ரொம்ப ஆபத்துங்க. ஏன்னா இங்கெல்லாம் ஏதோ ஒன்று ஆனால் கூட யாருக்கும் தெரியாது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது வந்து ஒரு விதமான உன்னி செடின்னு சொல்லுவோம். இதுலெல்லாம் பாருங்களேன், இருங்க, அது வேறு உடஞ்சி விழுந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த முட்கள்லாம் பார்த்தீங்களா, இதெல்லாம் உடம்புல பட்டா அப்படி அப்படியே நம்ம மேல் தோலை கிழிச்சு விட்டுருங்க.
வச்சுக்க முடியாது தலைவரே, வச்சுக்க முடியாது.
தைக்கலாம் தலைவரே, இங்கே மருத்துவமனை இல்லாத காரணத்தினால மருத்துவமனை போகிற வரைக்கும் உயிரை கையில் பிடிச்சிட்டு போகணும். பாருங்கள், இதெல்லாம் விலங்குகளோட வழித்தடம். பாருங்கள், இந்த மாதிரி சிரமத்துலலாம் ச்சே எவ்வளோ கஷ்டங்க வந்துட்டு போகிறதுக்கு. நம்மளாம் ஒரு நாள் வரவே இவ்வளோ கஷ்டமாக இருக்கே. இந்த மக்கள்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்களேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதை தான் அந்த செங்கோட்டையர் மலை வியூ பாயிண்ட்னா நம்ம பாருங்கள், இந்த காட்டுக்குள்ளே தான் நம்ம நடந்து வந்திருக்கோம். நண்பா ரெண்டு வழி போகுதே நண்பா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த சம்பவத்துக்காக சொல்கிறோம். பொதுவாக ஒரு தேன் பூச்சியோ குளவியோ துரத்துதுன்னா நம்ம உடனடியாக என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் காஞ்ச சருகு இருக்குது பாருங்கள், அந்த காஞ்ச சருகை நெருப்பு மூட்டி பற்ற வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம அந்த பச்சை இலைகளை போட்டோம்னா அதுலேருந்து வெறும் புகை மட்டும் வருங்க, நெருப்பு வராது. அந்த புகையை ஒட்டி நின்னோம்னாலே இந்த தேனீக்களோ இந்த மற்ற விஷப்பூச்சிகளோ நம்மளை அண்டாது. இதுலேருந்து நம்மளை தற்காத்துக்க கொள்ளலாம்ன்றதுக்காக இதை நான் சொல்கிறேன். பாருங்க, ஃபைனலாக நம்ம செங்கோட்ராயர் மலை கிராமத்துக்கு வந்துட்டோம். பரவாயில்லைங்க, இங்கே மின்சாரமெல்லாம் இருக்குது. வீடுகள்லாம் பாருங்களேன், எல்லாம் பாருங்கள், வெறும் கற்களால் மண்ணை வச்சு கட்டியிருக்காங்க வீடுகள். இங்கே பாருங்களேன், ஒரு ஆள் குனிஞ்சு தான் உள்ளே போக வேண்டியது இருக்குது. நண்பா இங்கே கொஞ்சம் வா, இங்கே கொஞ்சம் நில்ல, வீடியோவில் உயரம் தெரிய மாட்டேங்குது. எப்படி திரும்பிக்கோ பாருங்கள், நம்ம நண்பரே 4 அடி தான், அதுக்கும் கீழே இருக்குன்னா அது ஒரு 2.5 அடி தான் இருக்கும் வழி. ஐயா கொஞ்சம் வேகமாக நடந்து வாங்க,
நண்பரே அங்கே போய் எடுத்து வந்திருக்கலாம்ல.
வாங்க. நீங்கள் இல்லாமல் நம்ம எந்த காரியத்துலையும் நம்ம ஈடுபட்டதில்லை. வாங்க.
ஏங்க நீங்கள் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் கூட எடுத்து வந்து.
ஓ, நீங்கள் என்னத்தை இப்போ கிழிச்சிட்டீங்கன்னு ரெஸ்ட் எடுக்கிறீங்க?
இதில் வந்து ஒரு நைட் இருந்துருவே நீ?
ஆ புரியல.
ம், ஒரு நைட்டு இருந்துருவே இல்லை?
ஏன் இருக்க முடியாதா? வீட்டுக்கிட்டே டென்ட் அடிச்சுக்கலாம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து ஒரு வியூ தெரியுது பாருங்கள்.
ம் அட்டகாசம் ஆடி போடு.
அட்டகாசம், அடிபொலி. நம்ம என்ன சொல்ல வரோன்றதை நம்ம நண்பர் சரவணன் புரிஞ்சுக்கிறாப்புல. இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி சரளை மண்ணெலாம் கால் வச்சு இப்படி தாங்க ஸ்லிப் ஆகும். ஸோ இந்த மாதிரி இடத்துலலாம் ரொம்ப பார்த்து நிதானமாக தாங்க வரணும். கவர்மெண்ட்டால் சாலை போட்டு கொடுக்க முடியலன்னா கூட ஒரு நல்ல கான்கிரீட் ஃபுட்பாத் போட்டு கொடுக்கலாம் இவங்களுக்கு.
ட்ரை பண்ண அப்புறம் ஊனி இறங்கிட்டுமா?
ஊனி இறங்குறியா ட்ரைபாடை? உன்னை நான் ஊனி விடுவேன். வா வா வா, நான் பிடிச்சிக்கிறேன் வா. அதுக்கு தான் நான் முன்னாடி போய் ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி நிற்கிறேன்ல. சருகு ரொம்ப வழுக்குது, பார்த்து வா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்படிப்பட்ட வழியிலலாம் இவங்க ச்சே ரொம்ப பாவம் கஷ்டம்தாங்க.
வெள்ளிங்கிரி போன மாதிரி இருக்கும்.
வெள்ளியங்கிரி மலைக்கு போன மாதிரி இருக்கா?
ம்
பார்த்து வா, இங்கே ஒரு பொந்து வேறு இருக்குது இது உள்ள.
சேம் வெள்ளிங்கிரி தான்.
ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இங்கே சுற்றி பார்க்க வரவங்க எல்லாமே இந்த செங்கோட்டையர் மலையோட வியூ பாயிண்டில் வந்து இந்த ஃபுல்லாக அந்த வியூவெல்லாம் பார்க்கலான்னு தான் வராங்க. பட் நம்ம சேனலோட டார்கெட்டு அது இல்லையே. நம்ம வளைச்சி வளைச்சி எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை தானே நம்ம வீடியோ எடுக்கிறோம். இவங்கெல்லாம் இந்த காட்டோடையே ஒன்றி வாழ்ந்து பழகிட்டாங்க. தம்பி தம்பி, என்னால் இங்கேருந்து பாடியெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது.
பிரேக் பிரேக்.
நீ பிரேக் எடுக்கிறது இங்கே எடுக்கலாமே, ஏன் அங்கே போய் பாறை மேலே உட்கார்ற? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடந்து வந்த பாதையை பாருங்கள். இன்னும் பாருங்கள், அவ்வளோ தூரம் கீழே போக வேண்டியது இருக்குது.
அந்த மாதிரி நீங்கள் ஓட்டு கேட்க வந்திருக்கேன்.
ஓட்டு கேட்க வந்திருக்கீங்களான்னு கேட்டாங்களா? இங்கே பாருங்க, பல பாறைகள்லாம் கடந்து தான் போக வேண்டியதாக இருக்குது. நண்பா விளக்கு போது பார்த்து வா. ஜில்லுன்னு சுத்தமான காற்றடிக்குதுங்க. இந்த பக்கம் கூட ஒரு வழி போகுதுங்க. இல்லை இந்த மக்கள் விறகுகள் சேகரிக்க போகிற வழின்னு நினைக்கிறேன். கொய்யா மரம் பாருங்க, இது பலா மரம். இங்கே பாருங்களேன், இந்த சருகு காலை வச்சாலே வலிக்கிட்டு வருதுங்க. ஏய் சும்மா இருங்கடா, பயப்படாதீங்கடா. சரி இப்படி வா.
வியூ பாயிண்ட் போயிட்டு வந்தீங்களா?
இல்லை நான் போகல. இதில் இறங்கிட முடியுமானே தெரியலங்க.
பாருங்கள், சில இடத்துக்கெல்லாம் வழியே இல்லைங்க. இவங்கெல்லாம் வெறும் காலில் நடக்கிறனால, செருப்பு அணியாதனால இவங்களுக்கெல்லாம் அந்த கஷ்டம் தெரியறதில்ல. அவங்க காலுகளும் அதே மாதிரி நடந்து நடந்து நல்லா மரத்து போயிருக்குங்க. எல்லாம் சின்ன சின்ன வீடு தான் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வீட்டில் தான் 3 பேர் 4 பேர் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு தோராயமாக 6-7 வீடு இருக்குங்க, அவ்வளோதான். பாருங்கள், இங்கே கூட ஒரு வீடு இருக்குங்க. இந்த வழியெல்லாம் மக்கள் பயன்படுத்துகிறதே இல்லை போலங்க. இந்த வீடெல்லாம் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க போல். பாருங்கள் எவ்வளோ சருகு கிடக்குதுன்னு. நண்பர்களே பாருங்கள், பலாக்காய் பாருங்கள், இத்தனோண்டாக இருக்கிறதாங்க அவ்வளோ பெருசாகிடுது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு அழகான பூ இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் இந்த பூவை பார்த்ததே இல்லை. யாராவது இந்த பூவோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப பால் அடைஞ்ச நிலைமையில இருக்குது பாருங்கள் வீடெல்லாம். பாருங்கள், வரும்போது நாக்கு தள்ளுறாரு தலைவர். போகும்போது இறக்கத்தில் ஜாலியாக நடந்து போயாச்சு. தம்பி நாக்கு தள்ளுதா? ஏன் தலைவரை சேர்த்து கூட்டு வர? போகிற வரைக்கும் காவலுக்கா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். மேலும் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay friends, bye.